ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். <laughs> ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சால் தான்டா உயிர் வாழ முடியும், இன்னொரு மனுஷனுக்கு வேலை செஞ்சு தான்டா உயிரே வாழணும் அப்படின்ற ஒரு கேடுகட்ட ஒரு தற்குறித்தனம் இருக்குது பாருங்க. இந்த 84 லட்சம் ஜீவராசிகள் வாழதான் இந்த பூமியில். இந்த மனுஷங்கிட்ட மட்டும்தான் அப்படிப்பட்ட ஒரு தற்குறித்தனத்தில் வாழக்கூடிய ஒரு ஜீவராசி இந்த மனுஷன் மட்டும்தான். அதையே பெருமையாக பேசிக்கிட்டு வாழ்கிற தற்குறி கூட்டம் எதுவும் மனுஷன்தான். இதை மாற்ற ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் கிடையாதுங்க. நான்லாம் ஆட்சிக்கு வந்தேன்னா ரெண்டே ரெண்டு வருஷத்தில் எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நானே தேவைப்பட மாட்டேன், எந்த ஒரு மயிராண்டியும் தேவைப்பட மாட்டான். நீ ராஜா ராஜா மாதிரி, ராணி ராணி மாதிரி வாழலாம். நிரந்தரமான ஒரு நீதியான ஒரு வாழ்வியலை ஏற்படுத்த முடியுங்க. ஏங்க நம்புங்க, நம்மளனால இதாண்டா உண்மை. இல்லைன்னா தற்குறி கையால் என்ன சொல்கிறது, தற்குறிகளோடைய அதிகாரத்தில் தற்குறித்தனமாக வாழ்ந்து தாண்டா நீங்கள் சாகணும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்ன தெரியுமா? இந்த அரசியலில் ஒன்று சொல்லுவாங்க, அரசியல் எப்பவுமே வந்து பார்த்தோம்னா நிரந்தரமான எதிரிகள் கிடையாது, நிரந்தரமான நண்பனும் கிடையாதுன்னு. ஆமாம், இன்றைக்கி வந்து அவங்க வந்து எதிர்கட்சி மாதிரி பேசிப்பாங்க, ஆனால் மறைமுகமாக கூட்டணி கட்சி மாதிரி செயல்படுவாங்க. போன வருஷம் நண்பன் மாதிரி பேசிப்பாங்க, இந்த வருஷம் எதிரிகள் மாதிரி பேசிப்பாங்க. அவங்க வந்து வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி, வருமானத்துக்கு தகுந்த மாதிரி, பெட்டிக்கு தகுந்த மாதிரி, அது மட்டும் கிடையாது அதிகாரத்துக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய வாழ்க்கை கட்டமைப்புக்கு தகுந்த மாதிரி மாறிப்பாங்க. ஆனால் நிரந்தரமான எதிரியும் துரோகியும் யாருக்கு இருக்காங்க தெரியுமா? மக்களான நமக்கு தான்டா. டேய் சிந்திங்கடா. அவங்க வேணா இன்னைக்கு வந்து அடிச்சுப்பாங்க, பூடிப்பாங்க, அவங்க வந்து கூட்டணிக்கு ஏற்ற மாதிரி அதிகாரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிப்பாங்க, வசதி வாய்ப்பு பெட்டிகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க தன்னை மாற்றிப்பாங்க. ஆனால் நாம் அப்படி கிடையாது. நம்மளை வச்சு கேம் ஆடுறாங்க அவங்க. ஆனால் நமக்கு நிரந்தரமான எதிரியும் நிரந்தரமான துரோகிகளும் யாரானா அவங்க தான்டா, அரசியல்வாதிங்க தான்டா. நம்புங்கடா டேய், சிந்திங்கடா மக்களே. ஏன்டா அந்த தற்குறித்தான வாழ்க்கையை வாழ்ந்து தற்குறிகளாகவே செத்து போயிட்டு தற்குறி மனித சமூகத்தையே உருவாக்கிட்டு அதையே பெருமை பேசிட்டே திரியலான்னு நினைக்கிறீங்களாடா? திருந்துங்கடா. நமக்கான நிரந்தர எதிரியும் நிரந்தரமான துரோகிகளும் இந்த அரசியல் பண்ண தெரியாத தற்குறிங்களும் அரசியல் பண்ணுறன்ற பேரில் சுயநலமாக அவனுங்க வாழ்கிற கொள்ளையடிக்க கூட்டமும் தான்டா. புரிஞ்சுக்கங்கடா டேய், திருந்துங்கடா மக்களா.